இன்னைக்கு உலக தொழில் முனைவோர் தினமாக கொண்டாடப்படுகிறது. வேர்ல்டு என்டர்பிரனர்ஸ் டே என்று சொல்வார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கக்கூடிய என்டர்பிரனர்ஸ் எல்லாத்தையும் வர சொல்லி, கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு கலந்துரையாடல் மாதிரி ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இது நம்ம சைடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கவர்மெண்ட் சைடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம சைடு இருக்கிற பிரச்சனைகளையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கலந்துரையாடலாக நாங்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதன் மூலமாக உலக தொழில் முனைவோர் தினத்தன்று நடக்கக்கூடிய இந்த வேர்ல்டு என்டர்பிரனர்ஸ் டே மூலமாக எல்லாரும் தொழில் முனைவோர்களும் பயன்படுவார்கள் என்று நம்புகிறோம். இதை வருடா வருடம் நடத்த முடிவு செய்து மிக சிறப்பாக இன்று நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி. நம்ம தொழில் பண்ணக்கூடிய போது ஆகக்கூடிய சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் இன்கம் டேக்ஸ்லேருந்து கூப்பிட்டுருக்குறோம், எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்டுருக்குறோம், ஜிஎஸ்டியிலிருந்து கூப்பிட்டுருக்குறோம், கலெக்டர் கூப்பிட்டுருக்குறோம், ஃபெஸ்ஸி ஃபுட் சேஃப்டியிலிருந்து கூப்பிட்டுருக்குறோம், இன்கம் டேக்ஸ்லேருந்து வர சொல்லியிருக்கிறோம். நம்ம இதில் எல்லாமே நம்ம தொழில் பண்ணும்போது ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் எல்லா டாப் அஃபிஷியல்ஸையும் நம்ம கூப்பிட்டுருக்குறோம். இது ஒரு மிகப்பெரிய கலந்துரையாடலாகவும் ஒரு நல்ல ஒரு தொழில் முனைவோர்களின் கூட்டமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. கோரிக்கைகள் எதுவும் வைக்கவில்லை. பட் இது வரக்கூடிய ஃப்யூச்சரில் ஏதாவது கோரிக்கைகள் இருந்தால் நம்ம எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். என் பேர் பூபதி, நான் யங் இண்டியன்ஸோட chairman.
Today is a very important day for Erode, for the World Entrepreneurs Day. Yes, மற்றும் Confederation of Indian Industry, Young Indians மற்றும் CII, All Trade and Industry Association Pathia, Erode District Small
சிறந்த தொழில் முனையும் திறன் மிக்கவர்கள். அது we used to call them enterprising entrepreneur.
இந்த தொழிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அயராது தன் கடமையை
தொழில் முனைவோர் என்றால் பற்பல நிறுவனங்களை நடத்தி வரும் அனைத்து தொழில் அதிபர்களுக்கும் முன்னோடிகளுக்கும் மரியாதைக்கும் உரிய விழா தலைவர் விசிடி அண்ணா அவர்களே,
மிகவும் மகிழ்ச்சியே. முதலாவது இந்த விழாவின் வரவேற்பு.
இந்த விழா தலைவரிலிருந்து இந்த ஈரோட்டின் ஸ்டார்ஸான பன்முகத்தன்மை கொண்டவர்கள், அதிலும் குறிப்பாக கொங்கு மண்டல நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.